காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜே இல்லை, அதுக்கப்புறம் காவல்துறையார் அந்த இடத்துக்கு போகல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை 24 மணி நேரத்திற்குள் அந்த குற்றவாளிகளை பிடித்து, அதுவும் அவங்க தப்பிச்சு போக முயற்சி பண்ணாங்க, கையில் ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க, நாங்கள் வந்து தற்காப்புக்காக சுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அவங்க தற்காப்புக்காக சுட்டாலும் சரி, இல்லை வேற ஏதும் உள்நோக்கம் கொண்டு சுட்டிருந்தாலும் சரி, அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்த குற்றம் என்பது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இது வந்து மிருகத்தை விட கொடுமையான ஒரு செயல். ஆனா இங்க ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளோட பெற்றோர்கள் சார்பில் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பேச வேண்டிய கடமை இருக்கு. இப்போ நீங்க நல்லா பாருங்க, அந்த மாணவி வந்து மதுரை மண்ணை சார்ந்த பெண் அப்படின்னு சொல்றாங்க. மதுரையிலிருந்து இங்க வந்து படிக்க வந்திருக்காங்க. உறுதியான முறையில ஒன்று அவங்க ஒரு பிரைவேட் ஹாஸ்டல்ல படிச்சிருக்கணும், இல்லைன்னா காலேஜ் ஹாஸ்டலுக்குள்ள இருந்திருக்கணும். ஏன்னா அது ஒரு தனியார் கல்லூரியில தான் அவங்க படிக்கிறாங்க. அந்த மாணவி படிக்க போயிருக்கிறாங்க. ஆனா எதற்காக அந்த நேரத்தை அந்த இடத்துக்கு போனாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இந்த நேரத்தில் வந்து அவங்களை நம்ம காயப்படுத்தி துன்புறுத்தி அதை நம்மளோட நோக்கமே இல்லை. ஆனாலும் எதற்காக இப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான ஒரு முடிவை ரெண்டு பேருமே எடுத்தாங்க அப்படின்னு நமக்கு யோசிக்க வைக்குதுல்ல.